என்னுடைய அண்ணன் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட பழகிறதுக்கு எனக்கு நிறையவே வாய்ப்பு கிடைச்சது. அவரும் இந்த மதுரை மண்ணை சேர்ந்தவர் தானே, அவரை மறக்க முடியுமா?
ரொம்ப சிறப்பானதுங்க. எம்ஜிஆரோட பழக வாய்ப்பு எனக்கு கிடைக்கலங்க. எம்ஜிஆர் ஒரு மிகப்பெரிய ஆளுமை. எம்ஜிஆரோட பழகிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைக்கல. ஆனால் எம்ஜிஆருக்கு இணையான புரட்சி கலைஞர் டாக்டர் விஜயகாந்த் அவர்களோட பழக வாய்ப்பு கிடைத்தது. அவர் என் அண்ணன். நான் உணர்வுபூர்வமாக சொல்றேன். உண்மையிலேயே அந்த நன்றி விஜய் அவர்களுக்கு இருக்கா? உங்களுக்கு வந்து அந்த நன்றி இருக்கா? இன்னைக்கு நீங்க சினிமா துறையில மிகப்பெரிய அளவு வளர்றதுக்கு உங்களுடைய தந்தை போய் விஜயகாந்த் அவர்கள்ட்ட உதவி கேட்கிறார். என் மகன் கிட்ட கொஞ்சம் நடிங்க, கூட நடிங்க, அவர் வந்து நல்லா ஒரு வளர்றதுக்கு ஒரு வாய்ப்பு வேணும் அப்படின்னு. அதை ஏற்றுக்கொண்டு விஜயகாந்த் அவர்கள் சம்பளம் வாங்காம நடிச்சு கொடுக்குறாரு. அதனாலதான் நீங்க இன்னைக்கு உச்ச நட்சத்திரம். அது வரைக்கும் நீங்க வந்து அறியப்படாத ஒரு நபரா இருந்தீங்க. அவரோட உதவியால தான் நீங்க இன்னைக்கு வளர்ந்தீங்க. அவர் கட்சி ஆரம்பிச்சிருக்கும் போது, அவர் தேர்தல் காலத்துல நிற்கின்ற போது, அவருக்கு எதிராக இங்க அநீதிகள் நடந்த போது ஏதாவது ஒரு இடத்துல நீங்க குரல் கொடுத்தீங்களா? இல்ல விஜய் ரசிகர்லாம் என் அண்ணன் விஜயகாந்துக்கு வாக்கு செலுத்துங்க, நான் விஜயகாந்த் அவர்களுக்கு முழுமையாக ஆதரவு தெரிவிக்கிறேன், ஒரு வார்த்தை சொல்லியிருப்பீங்களா? ஆனா இன்னைக்கு அவர் செத்து போனதுக்கு அப்புறம் என் அண்ணன் விஜயகாந்த், நான் வந்து ரொம்ப உணர்வுபூர்வமா இருக்கேன், அவர் கூட பழக வாய்ப்பு கிடைச்சதுன்னா இந்த மாதிரி ஓட்டுக்காக இவ்வளவு கேவலமாவா நடிப்பீங்க? இவ்வளவு கேவலமாவா நடிப்பீங்க சொல்லுங்க.